அன்பிற்கினியவர்களே, மானுடப்பிரியன் ஆர்டிஸ்ட் மணவை பி மாஹின் வழங்கும் குறுஞ்செய்தி தொடர் தொடர்ந்து பார்த்து பார்த்தும் கேட்டும் பயன்பெறலாம். மானுடமே உலகில் மகத்தானது. ஒரு மானிடனை வாழ்விக்கவே இன்னொரு மானிடன் வாழ்கிறான் என்றாலும் சண்டையிடுவதையும் சாதாரணமாக நிகழ்த்தி வருகிறான். இதுவே மானிடனின் மாறுபட்ட குணங்கள். இனி விஷயத்துக்கு வருவோம். இன்றைய குறுஞ்செய்தியின் தலைப்பு மகாமேதை மன்மோகன் சிங். எளிமையின் சிகரம் மன்மோகன் சிங். மனிதநேயம் மிக்கவர் மன்மோகன் சிங். மகத்தான மனிதர் மன்மோகன் சிங். ஜனநாயகத்தின் மீது மதிப்பு கொண்டவர் மன்மோகன் சிங். அதன் மீது பக்தி கொண்டவர் மன்மோகன் சிங். ஜனநாயகத்தின் மீது பயந்து பயணித்தவர் மன்மோகன் சிங். பத்தாண்டுகள் பயனுள்ள ஆட்சியை தந்தவர் மன்மோகன் சிங். டூ ஜி ஏலத்தில் அரசுக்கு ஒன்றரை லட்சம் கோடி இழப்பீடு என்று தணிக்கைத்துறை அறிவித்தபோது எதிர்க்கட்சியாக இருந்த பாஜக பெரும் அமளியில் ஈடுபட்டது. பாராளுமன்றத்தை முடக்கியது. ஆ. ராசா மீது கொடும் குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. அவர் தீவிரவாதியைப் போல சித்தரித்தார்கள். மன்மோகன் சிங் அவர்கள் விசாரணைக்கு உத்தரவிட்டார். அதில் கனிமொழி அவர்களும் பாதிக்கப்பட்டார். வழக்கை எதிர்கொண்ட இருவரும் வெற்றி பெற்றார்கள். இன்றோ ஏழரை லட்சம் கோடி இழப்பீடு என்கிறது தணிக்கைத்துறை. ஏனென்று கேட்பதற்கு ஆளில்லை. அதுதான் இப்போதைய நிலை. மன்மோகன் சிங் அவர்கள் எந்த பலமான மத பின்னணியும் கொண்டவர் அல்ல. ஆனாலும் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து திமுக துணையோடு பயனுள்ள ஆட்சியை தந்தவர். சுனாமி சுழன்றடித்து பல ஆயிரம் உயிர்களை உடைமைகளையும் சுருட்டி வாரிச் சென்றது. தன் முதுமையையும் கருதாது பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு பயணித்து நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு ஆதரவு கரம் நீட்டியவரும் மன்மோகன் சிங் அவர்கள். சுனாமியால் அதிகமாக பாதிக்கப்பட்ட குமரி மாவட்டத்திற்கு உடனடியாக ஓடோடி வந்த மாமனிதர்தான் மன்மோகன் சிங் அவர்கள். காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்ட நெருக்கடியின் போது தான் துணையாக நின்று தூணாக நின்று தூக்கி நிறுத்திய பெருமை மன்மோகன் சிங் அவர்களுக்குண்டு. ஓடி ஓடி உழைக்க அவர் உடல் ஒத்துழைக்கவில்லை. நீண்ட நாள் ஓய்வில் இருந்தார். அவர் உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. நிரந்தர ஓய்வுக்கு சென்று விட்டார். அவர் இட்டு கொடுத்த வழி இருக்கின்றது. இருக்கின்றவர்கள் தொடர்ந்து அந்த வழியில் பயணிக்கலாம். ஜனநாயகத்தை உயிர்ப்போடு வைக்கலாம். மகத்தான மாமனிதர் மன்மோகன் சிங் புகழ் வாழ்க. நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி. நலமோடு வாழ்க.